பிரியா பிரியா என்னை லவ் பண்ணு, கல்யாணம் பண்ணு, கல்யாணம் பண்ணு, பிரியா பிரியா நீ கல்யாணம் பண்ணிக்க பிரியா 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 உன் காலில் வந்து குழம்புற பிரியா பிரியா.
அம்மா ஐயோ ஐயோ. ஐ ஐ
ஆ நல்லா இருக்கீங்களா? தெரியுதா?
ஆ தெரியுது.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா.
நானும் பார்க்குறேன், நீ பேசவே மாட்டீங்க. எத்தனை இடத்துல உங்களை பார்க்குறது
எத்தனை இடத்துல பார்க்குறதா? ஏன் எத்தனை இடத்துல என்ன பார்க்குறீங்க?
தெரியுதா இல்லையா? சிக்கன் கடைக்கு வருவீங்களா?
ஆமாம் வருவோம், பார்த்துருக்கேன்.
ஆமாம், அப்போலேருந்து நான் உங்களை பார்த்துட்டு தான் இருப்பேன். நான் நேற்று கூட நான் அந்த நம்ம பூங்காவில் பார்த்தேன் உங்களை.
ஏ
என்னை பார்த்தீங்களா இல்லையா? நீங்கள் சும்மா சொல்லாதீங்க.
ஏங்க ஆயிரம் பேர் இருக்கிறாங்க பூங்காவில், உங்களை மட்டும் நான் பார்க்குறேன்.
ஆ ஆ அப்படி இல்லைங்க, உங்களை பார்த்தோன்னா ஆயிரம் பேர் இருக்காங்க, உங்களை ஏன் பார்க்கத்தானே?
ஆயிரம் பேர் வராங்க.
அழகாக இருக்கீங்க, அதனால பார்த்தேன். என்ன நீ? சரி சரி, உங்களை லவ் பண்ணுறேன், லவ் பண்ணுறேன்.
அதே லவ் பண்ணுறியா?
One side love.
எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு.
என்ன சொல்கிறீங்க?
ஆ வெங்காயம் சொல்கிறேன்.
சீரியஸா? சீரியஸாக சொல்கிறீங்களா?
சீரியஸான ஹாஸ்பிட்டலில் படுத்துக்க சொல்லவா?
நிஜமா உங்களுக்கு மேரேஜ் ஆச்சா?
ஆ மேரேஜ் ஆகாம என்ன ஆச்சு?
உங்களை லவ் பண்ணுறாங்க, ஒன் சைடு லவ் லவ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ தான் உங்களை நான் உங்களை பார்க்கலாம் சொல்லலாம்னு நினைக்கிறப்பனா நீங்கள் ஒரு ஏதோ ஒர்க்கில் போவீங்க.
நீ ஒன் சைடு லவ் பண்ண, எங்கன்னா போய் லவ் பண்ணு.
அன்றைக்கி பார்த்தா ஸ்கூட்டியில் போயிட்டு இருந்தீங்களா? சொல்ல முடியல. இப்போ பார்த்தா இங்கே சரி நான் வாக்கிங் போயிட்டு வரேன், இங்கே நிற்கிறீங்க.
ஏங்க எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க.
என்ன சொல்கிறீங்க? நிஜமாவா? அழகாக இருக்கீங்க, சின்ன வயசாக இருக்கீங்க.
இந்த கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டு புள்ள இருக்குது.
சும்மா பொய் சொல்லாதீங்க. நிஜமாவா? அழகா ஏன் சூப்பராக இருக்கீங்க.
யாருன்னா குழந்தை இருக்கிறத போய் போய் சொல்லுவாங்க. ஏங்க அதுக்கு என்ன பண்ணலாம்? அதுக்கு என்ன பண்ணலாம்?
நிஜமா மேரேஜ் ஆச்சா?
கல்யாணம் ஆயிடுச்சுன்றேன்.
எதுவுமே செதறதுங்க. ஆனால்
என்கிட்ட ஏன் சிதறுது? வேற எங்கன்னா சிதற வைங்க போயிட்டு.
உங்கள் மேலே இருக்கிற அன்பு பாசத்தெல்லாம் நான் கோழிக்கறி, அந்த ஈரல் எல்லாமே உங்களுக்கு அதிகமாக வைப்பேன்.
ம் ம்
கொழுப்பு கறினா போட்டு கொடுப்பேன். சிக்கனு ஏங்க சாப்பிட்டு ஏங்க நீங்கள்
ஏன் எனக்கு ஏன் கொழுப்பு கறி அதிகமாக போட்டு கொடுக்குறீங்க? அதான் ஜாஸ்தியாக இருக்குது. நானே கேட்கலான்னு பார்த்தேன். எதுக்கு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா போட்டு கொடுக்குறீங்க?
கொழுப்பு சேர்ந்தா தாங்க அழகு கூடும். அந்த சைனிங் பார்த்தீங்களா அவங்க ஃபேஸில்?
ஐயோ சார் ராமா, இவன் தொல்லை தாங்க முடியலையே.
ஒரு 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 நேரம் பார்த்தா உங்களுக்கு டொக்கு வந்த மாதிரி இருக்கும். லைட்டாக லைட்டாக ஃபேஸ்னால் ஒரு மாதிரியாக இருக்கும். அந்த கொழுப்பு கறினா சேர்த்தா தான் இந்த மாதிரி சைனிங் கொடுக்கும். இப்போ பாருங்க அவ்வளோ சூப்பராக இருக்கு பாரு அழகா. ஆனால் மேரேஜ் ஆச்சுன்னு சொல்கிறது உண்மையான
உன்னை எங்கேருந்துயா கண்டுபிடிச்சாங்க அந்த கறி கடைக்கு?
எத்தனை பேர் வராங்க கறி வாங்க, ஆனால் உனக்கு மட்டும்தான் நான் அதிகம் போடுவேன்.
ஆ எனக்கு நீ ஏன் போடுற? உன்னை யார் கேட்டாங்களா? காசு கொடுக்குறது தானே வாங்கிட்டு போற.
பாசம் உன் மேலே அவ்வளோ அன்பு பாசம், உன் அழகு மெயினும்.
உன் பாசம் எனக்கு தேவையில்ல, கிளம்பு கிளம்பு. எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் வீட்டுக்காரர் வர டைம் ஆச்சு, கிளம்புங்க.
பரவாயில்ல, இங்கே பாரு இங்கே பாரு, பரவாயில்ல. சரி நீ கல்யாணம் பண்ணிக்க ப்ளீஸ்.
எங்க எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க.
சரி பரவாயில்ல, மூளை மூளை நிறையா இருக்குது,
மண்டையில மூளை இருக்கா இல்லையா? ஆ எங்க கடையில் இருக்கா?
கல்யாணம் பண்ணிக்க ப்ளீஸ்.
அதெல்லாம் முடியாது. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு ஆல்ரெடி.
என் மேலே இறக்கப்பட மாட்டியா?
ஏங்க கல்யாணம் ஆயிடுச்சுங்க, எதனா கேட்டுற போறேன் நான்.
ஆனால் பரவாயில்ல, சிக்கன் கடை வச்சு உன்னை தான் ஓனராக வைக்கணும்னு விருப்பப்பட்டுட்டு இருக்கேன்.
ஆனா பரவாயில்லையா? என்ன ஓனரை வைக்க போறியா?
ஆமாம்,
ஏ வேலையை பார்த்துன்னு போயா. என்ன ஓனரை வைக்க போறியா மேல?
Chicken stall.
ஆ chicken stall.
உங்கள் பேர் என்ன? பிரியாவா? பிரியா தானே சொன்னீங்க அன்னைக்கு?
ஆமாம்.
பிரியா சிக்கன் ஸ்டால் அப்படின்னு என் மனசில் ஓடிட்டு இருந்துச்சு.
ஆ சரி சரி.
இப்போ மேரேஜ் ஆச்சுன்னா பெரிய கல்லை தூக்கி போட்டீங்க என் மேலே.
நாங்கள் எந்த கல்யாணம் தூக்கி போடல, இருக்கத்தான் சொல்ல முடியும். அதுக்காக எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு ஊரப்புறம் சொல்லி நான் தெரிய முடியும்.
சரி சரி ஓகே, நாட்டுக்கோழியாக நீ வச்சுக்கோ வீட்டுக்கார. நான் போண்டா கோழி வந்துட்டு போகிறேன்.
ம் போந்தா கோழியா?
ஆமாம், போண்டா கோழி தான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்னா சூப்பராக இருக்கும்.
போந்தா கோழி வச்சு நான் என்ன பண்ணுவேன்? நீங்கள் சாப்பிடுங்க, நான் சாப்பிட மாட்டேன் அதெல்லாம்.
நீ அவரை குழம்பு வச்சு சாப்பிட்டு தான் என்னை சிக்ஸ்டி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
ம்
நீ
நான் எதனா பேசுறேன் நானு.
சைடிஷ்க்கு தான் நல்லா இருக்கும். அது மாதிரி சைடிஷ்க்காக நீ சைடு எனக்கு கல்யாணம் பண்ணிக்க.
எனக்கு எதுவும் வேணாம். ஐயோ எப்பா என்னால் முடியல.
நான் உன்னை நீ இல்லாமல் இருக்க முடியாது.
நான் அப்படி
உன் அழகு நான் மயங்கிட்டேன்.
ஆ எங்க மயங்கினா?
ஆமாம், ரெண்டு வருஷமாக உன்னை பார்த்து பார்த்து உன் நினப்பாவே நான் இருக்கேன்.
என்ன
புரிஞ்சுக்க பிரியா, ப்ளீஸ்.
பிஞ்சிரும் பிரியா உனக்கு.
என்ன
ஏ எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடா.
பரவாயில்ல பரவாயில்ல,
பரவாயில்லையா? என்ன ஜென்மமா இருப்பேன்னு தெரியலையே.
நீ கல்யாணம் பரவாயில்ல. உன் அழகு நான் உன்னை முட்டு இருக்க முடியாது. நீ என்னை கல்யாணம் பண்ணிக்க. ம்,
அதெல்லாம் பண்ண முடியாது முடியாது.
நீ இல்லாமல் என்னால் வாழ முடியாது, இருக்க முடியாது.
நான் வெட்டுறோம், வெறுப்பேத்தனேன் டென்ஷன் ஆயிடுவேன் நான்.
நான் பண்ணால் உன்னை தான் கல்யாணம் பண்ணுவேன்.
ஏ அறிவு கெட்டதெல்லாம் பேசிட்டு இருக்க.
என்ன அப்படி பேசுகிற?
உனக்கு அறிவு இல்லை, மாடு மாதிரி வளர்ந்துருக்க.
நான் ஒத்த கால் நிற்பேன் இப்படியே.
நீ ஒத்த காலில் நில்லு, நல்லா தூசைட் பண்ணி தொங்கு. எனக்கு என்ன வந்துச்சு?
பிரியா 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 பிரியா, என்னை லவ் பண்ணு, கல்யாணம் பண்ணு, கல்யாணம் பண்ணு பிரியா
நீ தலைகீழனால இதெல்லாம் நடக்கிறதா சாத்தியமா எங்கேயாச்சும் சொல்லு.
சொல்லு. தலையா நிற்கிறேன் நிற்கிறேன் நான்.
நீ நில்லு, நான் பாட்டுக்கு போறேன்.
இல்லை இதில் இதில் ஏறி இப்படி குதிக்கணும்னா சொல்லு, குதிக்கிறேன்.
ஏய் துண்டு போடுற படுத்துக்கோ இப்படி.
என்ன பிரியா, நான் உன்னைய சை ஒன் சைடாக இவ்வளோ நாள் லவ் பண்ணுறேன்.
ஏய் நீ போ.
இப்போ இன்றைக்கி தான் உன்னை சைட்டாக வந்து சொல்கிறேன்.
எனக்கு ஏன் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு புரிஞ்சுக்கோ.
பரவாயில்ல பிரியா, பரவாயில்ல. நீ என்னைய
என்ன என்னால சரி, எனக்கு சரிப்பட்டு வராது. எங்க வீட்டுக்கெல்லாம் அது ஒத்துப்பட்டு வராது. நீ கிளம்பு, வேற யாருன்னா பாத்துக்கல.
பிரியா என்னை ச நான் என்ன சொல்கிறேன், என்னை சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சைடில் வந்து தொட்டுக்கு அந்த மாதிரி சொல்கிறேன் பிரியா.
எனக்கு வேணாம். ஐயோ இது என்ன புரிஞ்சுக்க மாட்டேன்.
நீ இல்லாமல் நான் இருக்க முடியாது பிரியா, ப்ளீஸ் பிரியா. தூங்க முடியாது நைட். நான் I love you Priya, சொல்கிறது கேள் Priya. I love you, I love you, I love you.
டேய் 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 ஏய் அரஞ்சனா பாத்துக்க.
பரவாயில்ல அடி பிரியா, உன் கை அப்படியாச்சும் மேலே போட்டுட்டேன் இப்போ.
ஐயோ அம்மா.
அடி பிரியா. பிரியா கல்யாணம் பண்ணிக்க பிரியா, ப்ளீஸ். என்னைக்கு கல்யாணம்? அடுத்த வாரம் கல்யாணம் பண்ணிக்கலாமா?
ஏய் டேய் டேய் ஏய் நீ என்ன பைத்தியமாடா?
வர புதன்கிழமை உனக்கு எனக்கு மேரேஜ். பரவாயில்ல, பைத்தியம் உன் மேலே பைத்தியம், உன் மேலே பைத்தியமாக இருக்கேன்.
பைத்தியமாடா? ஐயோ
இந்த பிரியா மேலே நான் காதல் பைத்தியமாக இருக்கேன்.
ஐய் உன்னால நான் பைத்தியம் ஆயிடும் பழகுது.
நிஜமா உன்னை ப்ளீஸ், உன்னை பாரு நல்லா உன்னை பார்த்துக்குவேன், நல்லா உன்னை வச்சுக்குவேன். உன் ஹஸ்பண்டோட நான் நல்லா நல்லா பார்த்துக்குவேன், எல்லாம் நல்லா செய்வேன். ப்ளீஸ், எல்லா வேலையும் நல்லா பார்த்துக்குவேன் பிரியா.
நீ எங்கன்னா போய் எதனா வேலையை பாரு.
இங்கே பாரு, என்னைய பாரு
தயவு செஞ்சு எனக்கு சர்டிஃபிகேட் வரேன். கிளம்புப்பா சாமி, என்னால் எனக்கு ஒத்துக்க முடியாது.
பிரியா. பிரியா நீ கல்யாணம் பண்ணிக்க பிரியா, ப்ளீஸ் பிரியா.
ஐயோ அம்மா ஐயோ ஐயோ.
பிரியா பிரியா நீ கல்யாணம் பண்ணிக்க பிரியா. பிரியா பிரியா உன் காலில் வந்து குழம்புற பிரியா.
ஐய் ஐய்
பிரியா பிரியா உன் காலில் வந்து ப்ளீஸ் பிரியா. பிரியா கல்யாணம் பண்ணிக்க பிரியா. உன் காலில் வந்து பிரியா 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 கல்யாணம் பண்ணிக்க பிரியா.
ஐய் ஐய்
உன் காலை பிரியா பிரியா காலில் தான் வந்து கும்பிட்றேன். உனக்காக எவ்வளோ இறங்கி வரேன் பிரியா. என்ன பிரியா, ப்ளீஸ் பிரியா. பிரியா வா பிரியா.
அம்மாட.
ஏ பிரியா வா, நீ எங்கள் உழைச்சாலும் பரவாயில்ல, உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் பிரியா. பிரியா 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 நில்லு பிரியா, உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் பிரியா.